நான்கில் மாந்தி அப்படின்னா குடும்பம் அப்படின்னா சொந்த வீட்டில் பெரும்பாலான ஜாதகர்கள் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஒரு இடம் இருக்க மாட்டாங்க, இடம் விட்டு இடம் அடிக்கடி மாறும். இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு வேளை பூர்வீக சம்பந்தப்பட்டு திதி சூன்யம் சம்பந்தப்பட்டு இருந்தா பூர்வீகமான வீட்டில் இவங்களால இருக்க முடியாது. சொந்த வீட்டில் வாழ மாட்டாங்க, வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஒன்று சொந்த வீடு வாடகைக்கு விட்டுருப்பாங்க, இல்லைன்னா சொந்த வீட்டில் இவங்க சொந்தக்காரங்க யாராவது இருப்பாங்க. இவங்களுக்கு அதில் ஷேர் இருக்கும், பங்கு இருக்கும். அந்த வீட்டில் இவங்களால இருக்க முடியாது. இதுதான் பாரம்பரியத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை மாந்தி உருவாக்கி வச்சிருக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்ஜென்ம கர்மா. இது யாரோட கர்மானா தாய் வழி கர்மா. அப்பா அம்மா இருப்பாங்க, ஒரு குடும்பத்தில் அம்மா இருப்பாங்க. அம்மாவுக்கு சொத்து பங்கு இருக்கும், ஆனால் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ வரும் அப்போ வரும்னுவாங்க, இல்லைன்னா இல்லைன்றது அவங்களுக்கு கன்ஃபார்மே ஆகாது. லாஸ்ட் வரைக்கும் வரும் வரும்னு இருப்பாங்க, ஆனால் வராது. அப்போ தாய் வழி தோஷம்.